10 அமாவாசத்துல நீங்க இருக்கிற இடமே தெரியாத ஓட போக வருகிறீர்கள். அதற்கு ஒரு படி மேலாக அருள்மிகு அண்ணாமலையார் ஆலயம், இங்க இருக்கிற அமைச்சர் இருக்கார் பாரு, எ.வ. வேலு, இது வரைக்கும் கையெடுத்து கூட சாமியை கும்பிட மாட்டாரு, சாமியை கிண்டல் பண்ணுவாரு. இப்ப கூட ஒரு இடத்துல பேசி இருக்கிறாரு, வேலு முருகருக்கு கையில இருக்கிற ஒரு வேலா, இவர் தான் முக்கியமானவரா. ஒரு விபூதி கூட வைக்க முடியாத இவர் வந்து கடவுளை கேவலப்படுத்துகிறார். இந்த அமைச்சரும் இந்த அவருடைய பையன் கம்பனுடைய ஈடுபாடால் தான் இந்த கோவில் சீரழிந்து போயிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாங்க இப்ப கூட அறிவொளி பூங்காவிலிருந்து இங்க வரத்துக்கு கிட்டத்தட்ட 25-30 நிமிஷம் ஆகுது. ஒரு வருடத்துக்கு முன்னால ஆய்வு குழுன்னு ஒண்ணு போட்டு நகரத்துல போக்குவரத்தை சீர் பண்ணுவதற்காக ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுலாம் என்ன பண்ணுது என்ன போகுதுன்னே தெரியல. TN 25ல வந்து VIP வண்டி வந்தா மட்டும்தான் பேரைக்காடுல போலீஸுங்க உள்ள விடுறாங்களே வச்சு வேற எந்த TN 25 வந்தாலும் விடுறது இல்ல. எனவே இந்த ஆர்ப்பாட்டம் சாதாரண ஆர்ப்பாட்டம் அல்ல, அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். 5 மாநிலத்திலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு.